Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷல்.
விஜய் அவர்கள் மகாபலிபுரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்கிறார். நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்தார்கள் இல்லையா, அவங்களுடைய வீட்டார்களை எப்படி பாக்குறீங்க?
விஜய் அரசியல் வந்து பின்னோக்கி போகிறதா தான் நான் பார்க்குறேன். ஜனநாயகம் படம் ரிலீஸுக்கு பிறகு அவர் அரசியல் விட்டு விலகு விலகுறதுக்குள்ள சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் தான் அவர்கிட்ட இருக்குது. காரணம், தவறான அரசியல், கற்பனை அரசியல், ஏட்டு சுரக்க அரசியல், பத்திரிகையில பணத்தை கொடுத்து தினமலர்ல எழுதி அவரே பார்த்து அற்ப சந்தோஷம் அடையக்கூடிய அரசியல். ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட பணம் கொடுப்பாரு, அது தின தினமலர் ரெண்டு வாரம் பிடிப்பான், என்னத்தையும் பொய் எழுதுவான், அதை பார்த்து ஒரு அற்ப சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு அரசியல் தான் விஜய்க்கு அரசியல். அந்த காகித புள்ளி அரசியல் நிற்காது. அதே வேளையில விஜய்க்கு ஒரு கூட்டம் சேர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதை விஜயகாந்த் மாதிரி நேர்மையான முறையில பயன்படுத்தலை. விஜயகாந்துக்கும் அந்த சக்தி இருந்தது. சரி, விஜயகாந்தோட கூடுதல் சக்தி இவருக்கு இருக்குன்னு வச்சுக்குவோம். விஜயகாந்த் கரூருக்கு போனா அந்த ஊர்ல ஒரு ஒன்றரை லட்சம் மக்களையாவது சந்திக்கிறதுக்காக டெய்லி போவார். ஒரு பத்து இடத்துலயாவது பேசுவார். நீங்க சனிக்கிழமை தூரம் போவீங்க, ஒரு பத்து இடத்துல பேச மாட்டீங்க, ஒரு இடத்துல பேசுவீங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? எனக்கு பெரிய கூட்டம் வருதுன்னு ஒரு ஷோவை செயற்கையா புல்டப் பண்ணி மோசடித்தனம் பண்றீங்க. இந்த மோசடித்தனம் பண்ணதுக்கு ஆட்களை வச்சு வேலையை பாக்குறீங்க. உண்மையிலே விஜயகாந்த் மாதிரி நீங்க ஜென்யூனா பண்ணீங்கன்னா ஒரு அரசியலுக்கு அதிக மக்களை சந்திக்கணும். அப்ப அதிக நாள் போகணும். ஆஹ் ஒரு நாள்ல கூட அதிக கூட்டங்கள்ல பேசணும், அதிக பாயிண்ட்ல பேசணும். ஒரு பாயிண்ட்ல பேசுறதுக்கு பதிலாக பத்து பாயிண்ட்ல பேசணும். ஒரு பாயிண்ட்ல நீங்க ஆயிரம் பேரை சந்திச்சீங்கன்னா பத்து பாயிண்ட்ல நீங்க தெளிவா வந்து ஒரு எட்டாயிரம் பேரை சந்திக்க முடியும். சோ பல மடங்கு சந்திக்க முடியும். அதெல்லாம் நீங்க பண்ணாதது உண்மையிலே உங்களுக்கு அரசியல் ஆர்வங்கிறது இல்லை. அரசியலை மையமா வச்சு சினிமாவுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேடக்கூடிய ஒரு தன்மையை தான் நீங்க செயல்படுறீங்கன்னு தான் என்னோட பார்வையில விஜயை நான் கணிக்கிறேன்.
ம்
அடுத்த ஆள் இன்னைக்கு அவரால் இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட முடியாது. அவர்கிட்ட இஷ்யூ இல்லை. ஒரு கேண்டிடேட் போட்டு ஒர்க் பண்ணதுக்கு ஒரு இஷ்யூ இல்லை. என்னது என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்பாரு? இருநூத்தி முப்பத்தி நாலு போட்டு என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்பாரு?
ம் நாங்க வந்தா ஊழல் செய்ய மாட்டோம்.
இது யார் யாரும் சொல்லாதது. உங்க நிலைப்பாடு பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணும்னு சீமான் சொல்றாரு. உங்க நிலைப்பாடு இதுல என்ன? பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சீமான் கேட்கிறாரு. உங்க நிலைப்பாடு இது என்ன? தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு கல கன்னடம் மலையாளம்னு சீமான் சொல்றாரு. உங்க நிலைப்பாடு என்ன? இதுலெல்லாம் நீங்க ஏன் நிலைப்பாடு சொல்லல? சொன்னா சினிமா பாதிக்கும், சொன்னா சினிமா பாதிக்கும். இது ஜனநாயகம் கடைசி படங்கிறது அது வந்து தண்ணியில தான் எழுதணும், நிற்காது. அது கடைசி படம் இல்லை. மார்க்கெட் இருக்கு, ஆமா, மார்க்கெட்டு கூடும் குறையும், அது வேற விஷயம். குறையிறதுக்கு தான் நம்ம வாய்ப்பு. வயசாயிட்டு முகத்துல அந்த பொலிவு போயிட்டு டயர்ட்னஸ் வந்துட்டு, ஸோ நம்ம மார்க்கெட் குறைய தான் செய்யும். பட் மார்க்கெட் இருக்கும், கீழே போகாது. வயதான நடிகர் கொலை தள்ளிய வாழனாலும் கூட மார்க்கெட் இருக்கும். அப்போ மார்க்கெட் இருக்கிறத நீங்க நடிக்க தான் செய்வீங்க. ஆனா நீங்க கடைசி படம்னு பில்டப் கொடுத்தது, கடைசி படம்னு சொல்லி இந்த படத்துக்கு அதிக கூட்டம் வந்துடும், அதிக வசூல் வந்துடும், அதோட ரேஞ்சை ஏத்தணுங்கிறதுக்காக நீங்க பண்ண ஒரு சினிமா மார்க்கெட்டிங் வேலை தான் கடைசி படங்கிறது. அதை தமிழிசை அம்மையார் இவரை பற்றி சொன்ன உருப்படியான ஒரு விஷயம், கடைசி படங்கிறத தண்ணியில் எழுதணும்னாங்க. அது மட்டும்தான் இவரை பற்றி தமிழிசை அம்மையார் சொன்ன உருப்படியான ஒரு விஷயம். ஸோ எல்லாமே மோசடித்தனமும் முள்ளமாரித்தனமும் கேப் மாரித்தனமும் பணம் கொடுத்து காசு கொடுத்து பண்ற வேலையை தான் நீங்க பண்றீங்க. ஜென்யூனிட்டி கிடையாது எதுலையுமே. ஸோ உங்களோட அரசியல் களத்துக்குள்ள இருநூற்றி முப்பத்தி நாலு போடுறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லை. உங்க கூட இருக்கக்கூடிய பல கட்சி மாறின சந்தர்ப்பவாதிகள், சுயநலவாதிகள், நிறமாறிகள், பச்சோந்திகள். அதை வச்சுதான் ஒன்னா நம்பர் பச்சோந்தி, பல கட்சி மாறின ஒரு பச்சோந்தி. அதை வச்சுனா கொடி பறக்குது பணம் இருக்கிறதுனால ஊடகத்துல. அதை வச்சுனா கொடி பணம் இருக்கிறதுனால ஊடகத்துல பறக்குது. அதை வச்சுனா ஒரு பச்சோந்திங்கிறத கூட ஊடகத்துல சொல்லாம இருக்கிறாங்கன்னா பணபலம் தான், பணக்கட்டு தான். அடுத்து புஸ்ஸி ஆனந்த், அவர் எம்எல்ஏ இருந்தார், உங்க கூட இருக்காரு, அவர் கொஞ்சம் சின்சியரா இருக்கார், அவரை நம்ம பெருசா குறை சொல்லாண்டாம். அடுத்து நிர்மல் குமார், அவர் பாஜக அதிமுக உங்ககிட்ட வந்திருக்கிறாரு. அடுத்து ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர், அவரை பற்றியும் பல வதந்திகள் தான் ஓடுது. பட் ஒரு அதிகாரியா இருந்து உங்கள்கிட்ட வந்திருக்காரு, ரெய்ட்ல வந்தாரு, ஏதோ நீங்க உங்களை காப்பாத்தினாரு, இன்னும் நட்பாயிட்டீங்கன்னு அவரை சொல்றாங்க. வேற யாரு? எல்லாமே பல கட்சி மாறின ஒரு பச்சோந்தி கூட்டம் தான். இதுல யாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனிச்சு நின்றுகிட்டு ஒரு வாக்கு வங்கி எடுத்து முப்பத்தொன்னுல பார்ப்போங்கிற எண்ண ஓட்டம் யாருக்குமே கிடையாது. அப்ப உங்களுக்கு தனிச்சு நிற்க இஷ்யூ இல்லை. ஏன்னா சினிமா பாதிக்கும்னு சீமான் எடுத்து வைக்கக்கூடிய இஷ்யூக்கெல்லாம் உங்களால பதில் சொல்ல முடியாம தப்பி ஓடுறீங்க. ரெண்டாவது, உங்க கூட இருக்கவங்களுக்கும் தனிச்சு நிற்கிறதுக்கு எண்ணம் இல்லை. வியாபார கூட்டம், நீங்க எப்படி வியாபார கூட்டமோ கூட இருக்கணும் அடுத்த வியாபார கூட்டம். சோ ஒரு நிலையான கொள்கை இல்லாத வியாபார கூட்டம் தான் விஜய்க்கு கூட்டம். அடுத்து மாவட்ட கமிட்டி, மாவட்ட கமிட்டியில நீங்க ஒரு நாலஞ்சு வேட்பாளர்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாவட்ட செயலாளரை போடணும். அப்ப நாலஞ்சு வேட்பாளர்னு நீங்க காட்டக்கூடியது உங்க ரசிகர் மன்றத்துல பிளாக் டிக்கெட் விற்கக்கூடியவன. பிளாக் டிக்கெட் விற்கிறதுல சண்டை போடுவானுங்க. ஒரு மன்ற ஷோனி வாங்கிக்கிட்டு அதுக்கு அதிக ரேட்டு கொடுக்கறதுக்கு மன்ற ஷோவில் சம்பாதிக்கிறான்னு இன்னொரு ரசிகர் கோஷ்டியும் ஒரு கோஷ்டியும் அடிச்சுட்டு நடப்பானுங்க. அப்போ நீங்க பிளாக் டிக்கெட் விற்கக்கூடிய கோஷ்டிகளை தான் மாவட்ட செயலாளராக போட்டிருக்கீங்க. அவன் எவனுமே கேண்டிடேட்டுங்கிற வெயிட்டுக்கு கிடையாது. அதுலயும் ஒரு அஞ்சு பேரை ஒரு அஞ்சு தொகுதிக்கு ஒரு மாவட்டம் போடக்கூட உங்களுக்கு முடியல. ஏன்னா அதுல அஞ்சு பேர்ல ஒருத்தனை போட்டான், மற்ற நாலு பேரும் ஏத்துக்க மாட்டான். அப்ப நீங்க ஒரு தொகுதிக்கு ஒரு ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு நூத்தி பதினேழு மாவட்ட செயலாளர் நீங்க போட்டு வச்சிருக்கிறீங்க. இதுவும் ஒரு பலகீனத்தை தான் காட்டுது. இதுல எத்தனை பேர் கேண்டிடேட்டா தேருவான்? டீனர் அப்புன்னு ஒருத்தர் கேண்டிடேட்டா தேர்றதா சொல்றாங்க. அவரு யாதவரா ஏதோ சொல்றாங்க சொன்னவங்க. அவரு அந்த டிஃபரெண்ட்லி ஏபிள்னு வேற அந்த சகோதரர் சொன்னாங்க. டி நகர்ல அன்னதானம் எல்லாம் செய்யறாராம் ஒண்ணு, ஈசிஆர் சரவணன் ரெண்டு, காரைக்குடியில ஒரு டாக்டர் மூணு, தஞ்சாவூர்ல ஒருத்தர் நாலு. இப்படி உங்களுக்கு கேண்டிடேட்டா தேர்றதே ஒரு பத்து பதினஞ்சு பேர் கூட தேர மாட்டான். மாநில நிர்வாகிகளே ஒரு அஞ்சாறு பேர் தேருவான், மாவட்ட இதுல ஒரு பத்து பதினஞ்சு பேர் தேருவான். அப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சுக்கு மேல கேண்டிடேட்டே இல்லையே. உங்க நிர்வாகிகளை போட்டு எடுத்து வச்சுட்டு எடப்பாடி அதைத்தானே கிண்டல் அடிக்காரு. அவர் கிண்டல் பத்து பேர் கேண்டிடேட் தேர மாட்டாங்கிறார். அவரு பத்து பேர் தேர மாட்டாங்கிறார் அவர் பாணியில. மற்ற நம்ம பாணியில சொன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு பேருக்கு மேல தேர மாட்டான்.
ம்.
அப்போ எப்படி நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு போட்டுக்கிடுவீங்க? உங்களால எப்படி தனிச்சு போட்டியிட முடியும்?
ம்.
தனிச்சு போட்டியிட கொள்கை இருக்கா? கோட்பாடு இருக்கா? உங்க கூட இருக்கவன் தயாரா இருக்கானா? நீங்க தயாரா இருக்கிறீங்களா? உங்க மாவட்ட லெவல்ல தயாரா இருக்காங்களா? இல்ல. அடுத்தா தனிச்சு போட்டி போட்டா ஒர்க் பண்ணதுக்கு ஒர்க்கர்ஸ் இருக்கானா? உங்க ஒர்க்கர்ஸே நீங்க அரசியல் எதிரி திமுகன்னு சொன்னதோட விளைவு உங்க ஒர்க்கர்ஸே எடப்பாடி கூட்டத்துக்கு போறான். அப்ப எடப்பாடி கூட்டத்துக்கு போய் குடி பிடிக்கணும்னு வச்சு நீங்க எப்படி ஒர்க் பண்ணிடுவீங்க? எவ்வளவு முட்டாள்தனமான வியூகங்களை வச்சிருக்கீங்க. சொந்த காசுல எப்படி சூனியம் வச்சிருக்கீங்க? ஜான் ஆரோக்கியசாமி கோடிகளை கொட்டி கொடுத்து சினிமாவுக்கு பப்ளிசிட்டி தான், அது உங்களுக்கு லாபம் தான், அது நான் மறுக்க வரல. ஒரு எட்டு பத்து கோடி கொடுத்துருந்தீங்கன்னா அது ஜனநாயகத்துக்கு, ஜனநாயக படத்துக்கு பெரிய பப்ளிசிட்டி தான். அரசியல் ரீதியாக உங்களுக்கு அதுல என்ன லாபம் இருக்குது? ஸோ நீங்க தோத்து போய் நிற்கிறீங்க, நீங்க முட்டுச்சந்தில நிற்கிறீங்க, அடுத்து என்ன செய்ய முடியாதுன்னு பரிதாபமா நிற்கிறீங்க. மக்களை சந்திக்கக்கூடிய எண்ணமும் மக்கள் நலன் அக்கறை இருந்து இருந்து இருந்தும் நீங்க அரசியலுக்கு வந்தீங்கன்னா இந்த பின்னடை உங்களுக்கு வந்திருக்காது. ஸோ ஜனநாயக படத்துக்கு பிறகு நீங்க ரிட்டர்ன் பேக் ஆகிறதா உங்களுக்கு ஒரே வழியா இருக்குது. ஏன்னா பாயிண்ட் ஒன், இருநூற்றி பத்து நாள் போட்டு விட மாட்டீங்க. ரெண்டாவது, உங்கள்கிட்ட கூட்டணிக்கு ஆள் வராங்கன்னா தினகரனே வாராருன்னு வைங்க, அறுபது சீட்டு கேட்பார். டெல்டா அப்பர் சவுத்தெல்லாம் என் கையில கொடுப்பார். கிருஷ்ணசாமி வாராருன்னு வைங்க, இருபது சீட்டு கொடுப்பார் கேட்பார். இந்த அறுபது சீட்டு கேட்கக்கூடிய உங்ககிட்ட ஒரு குறைஞ்ச அளவு சீட்டு ஸ்டாலின் கொடுக்காருனாலும் உங்களை கைவிட்டுக்கிட்டு ஸ்டாலின் பக்கம் போயிடுவாங்க. ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ சீட்டுன்னு எங்களுக்கு எடப்பாடியை தோக்கடிக்க தான் நோக்கம்னு தினகரனே முடிவெடுத்து போயிடுவாரு. அடுத்து கிருஷ்ணசாமி உங்கள்கிட்ட வர்றாருன்னு வைங்க, அவரு உங்களை வாழ வைக்க வரல, உங்களை நம்பி தேவேந்திர குல வேளாளர் பெருமக்கள் மத்தியில தான் மீண்டும் பழைய செல்வாக்கு எட்டு எட்டு சதவீதம் பத்து சதவீதம்லாம் ஒரு நாற்பது ஐம்பது தொகுதிக்குள்ள எடுத்து ஒரு லட்சம் ஓட்டு அப்படி இப்படி எல்லாம் தேனி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர்லாம் எடுத்த ஜரூரா இருந்தார்லாம் ஒரு காலகட்டம் மக்களவை தொகுதிக்கு ஒரு எழுபத்தி எண்பது நியர்லி எழுபத்தாயிரம் ஒரு லட்சம் ஓட்டுன்னு இருந்தார்ல, ஒரு அசம்பிளி தொகுதிக்கு பத்தாயிரம் பதினாறுன்னு இருந்தார்ல. அந்த மாதிரி அவர் வந்து உங்கள்கிட்ட தான் வர்றதுக்கு இருபது எம்எல்ஏ தொகுதி கேட்பார். இருபது எம்எல்ஏ தொகுதி உங்கள்கிட்ட கேட்கிறவர் ஒரு எம்எல்ஏ தொகுதி ஸ்டாலின் தாரம்னாலும் கூட அப்பா ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட், பதினொன்னுக்கு பிறகு நம்ம எம்எல்ஏ ஆட்டே ஆகல, பதினொன்னுக்கு பிறகு எம்எல்ஏ ஆட்டே ஆகல, பதினாறுல ஒண்ணும் இல்லை, இருபத்தி ஒண்ணுல ஒண்ணும் இல்லை, பத்து வருஷம் ஒண்ணுமே இல்லை நமக்கு. அடுத்து இதுலயும் கோட்டை விட்டோம்னா இன்னும் அஞ்சு வருஷம் எம்எல்ஏ ஆக முடியாது. அப்போ விஜய் கூட நின்று இருபது சீட்டு வாங்கி நிற்கிறத விட மு க ஸ்டாலின்ட்ட ஒரு சீட்டு வாங்கிட்டு போலான்னு போயிடுவாப்புல. அப்போ எது தப்பு? என் தலைமையில் கூட்டணி அணி அமைச்சது முட்டாள்தனமான ஸ்ட்ராட்டஜி, அபத்தமான ஸ்ட்ராட்டஜி. அதாவது உண்மையிலே நிரந்தரமா அரசியல்ல நிக்கணும்னு நீங்க நினைச்சிருந்தேன்னா, நீங்க ஒரு பப்ளிசிட்டிக்காக நீங்க அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்தீங்கன்னா தப்பு இல்லை. விஜய் பின் இவர் கூட்டணி, விஜய் தலைமையில் அவர் கூட்டணி, விஜய் இந்த கூட்டணிக்கு போகிறார், இதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த பப்ளிசிட்டி கிடைக்கும். சரி, கடைசியா நீங்க ஒரு கூட்டணியில சப்பார்டினேட்டா போறீங்க, என்ன ஆகும்? பரிகட்டு போயிருவீங்க, கேவலப்பட்டுருவீங்க. சீமான் இப்பவே அடிக்கிறாரு, அந்த சனியனையும் இந்த சனியனும் ஒன்னா சேர்த்துக்கிட்டு ஒரு சனியன் சட்டையை போட்டுட்டு வருதுன்னு உங்களை வெத்து வேட்டு செல்லாத நோட்டு விஜய் அடிக்கிறது எனக்கு லாபம்னு உங்களுக்கும் அடி, விஜய் எதுக்குறது ஏதோ நஷ்டம் நினைக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டேக்கும் சவுக்கு சங்கருக்கும் சேர்த்து அடி கொடுக்கிறாரு சீமான். சவுக்கு சங்கர் சூப்பர் ஸ்டார், ரங்கராஜ் பாண்டே நான் நண்பர், பட் அவங்களோட தப்பான கணக்குக்கும் சேர்த்து அடி கொடுக்கிறாரு. நீ எல்லாம் ஒரு ஆளு சனியன் அப்படி ஓங்கி அடிக்கிறாரு. இன்னொரு அடி அடிச்சாரு பாத்தீங்களா உங்களை? நீங்க வியாபார அரசியலுக்காக விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலயும் நிக்கல, சீமான் அடிச்சாரு பாத்தீங்களா, கோழை நாய்கள் களத்துக்குள்ள வராம ஓடி போயிட்டுனார். அப்ப நீங்க ஃப்ராடுத்தனமா டிவிகே வர்சஸ் டிஎம்கே ஒரு வார்த்தை பேசுறீங்க. இது ஏட்டு சுரக்கா. இந்த ஏட்டு சுரக்காய இவரு ஜான் ஆரோக்கியசாமியை வாந்தி எடுத்து சாப்பிடுறவங்கலாம் எடுத்துக்கிட்டு வாந்தி எடுப்பான். ஜான் ஆரோக்கியசாமிக்கு வாந்தி எடுத்து சாப்பிடுறவன்லாம் இந்த ஏட்டு சுரக்காய வாந்தி எடுப்பான். சீமான் களத்துக்குள்ள நின்னவர், ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ள நின்னவர். நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு ஈரோடு கிழக்கு கிழக்கு களத்துக்குள்ள வராம ஓடினவர் அடிக்கிறார் பாருங்க, கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டான்னு. அப்ப உங்களை ஒரு கோழை நாயின்னு அடிக்கிறாரு சீமான். விஜய கோழை நாயின்னு அடிக்கிறாரு. காரணம், விக்கிரவாண்டி ஈரோடு களத்துக்குள்ள வராம விஜய் ஓடிட்டாருன்னு. அப்போ உங்களை பெரிய அரசியல் சக்தி புண்ணாக்கு அது இதெல்லாம் சீமானே நினைக்கல, சிம்பிளா ஈஸியா தூசி மாதிரி தட்டி தூக்கி போடுறாரு. அப்ப இந்த இடத்துக்குள்ளேயும் நீங்க கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காததுலையும் அசிங்கப்பட்டுட்டீங்க. வியாபார அரசியல், சந்தர்ப்பார அரசியல், சுயநல அரசியல், பச்சோந்தி அரசியல் பண்றீங்கன்னு பேர் எடுத்துட்டீங்க. அடுத்து இன்னொன்னு கேட்கிறேன், முப்பத்தொன்பது மக்களவை தொகுதியில கமல்ஹாசன் கேண்டிடேட் போட்டுட்டாரு. நீங்க முப்பத்தொன்பது மக்களவை தொகுதிக்கே கேண்டிடேட் போடல. மனச்சாட்சி படி சொல்லுங்க, நீங்க உங்க கட்சியை அனௌன்ஸ் பண்ணும்போது உங்கள்கிட்ட எத்தனை கேண்டிடேட் இருந்தான்? அப்பெல்லாம் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார்லாம் வரல. ஒரு எம்பி கேண்டிடேட் இருந்தா அன்னைக்கு நீங்க கட்சி அனௌன்ஸ் அன்னைக்கு உங்ககிட்ட புஸ்ஸி ஆனந்த் ஒரு எம்பி கேண்டிடேட், வேற யார் இருந்தா? வெங்கட்ராமன் உங்க ஆடிட்டர் ஒரு எம்பி கேண்டிடேட், ஒரு ஒரு ரெண்டு மூணு எம்பி கேண்டிடேட் கூட தகுதியான உங்கள்கிட்ட இல்லையே. இல்லையே. கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது எத்தனை பேர் எம்பி கேண்டிடேட்டுக்கு தகுதியா வந்துட்டான்? பில்லப் தி பிளாங்க்ஸ்ன்னு ஒரு பத்து இருபது பேரை நிரப்பினாலும் கூட பத்து இருபது பேர் வெயிட்டா வந்துட்டான் இல்லையா? அப்போ உங்க வெயிட்டா எம்பி கேண்டிடேட்டே ரெண்டு மூணு பேர் இல்லையே. அப்போ கூரையடி கோழி பிடிக்க முடியாதவன் வானையேறி எப்படி வைகுண்டம் போவான்? முப்பத்தொன்பது எம்பி கேண்டிடேட் போட முடியாதவன் இருநூற்றி பத்து நாலு அசம்பிளி கேண்டிடேட் எப்படி போட்டுக்க முடியும்? கமல்ஹாசனே முடியல. நாற்பது சரத்குமார் கொடுத்தாரு, அவர் திருப்பி கொடுத்தாரு. பாரிவேந்தருக்கு நாற்பதை கொடுத்தாரு, பாரிவேந்தர் நல்ல வேளை திருப்பி கொடுக்கல. தினகரனால முடியல, அறுபது பிரேமலதா அம்மையார் கொடுத்தாங்க. அப்புறம் கோகுல மக்கள் கட்சிக்கெல்லாம் சீட்டு கொடுத்தாப்புல. நான் தான் கோகுல மக்கள் கட்சி யாதவ சமுதாயத்தை சேர்ந்த என் தம்பி ஒருத்தனை லட்சுமணன் மூலமா தினகரன் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு அவருக்கும் டிக்கெட் கொடுத்தாங்க. அப்ப இருநூற்றி பத்து நாள் போடுறதெல்லாம் விஜயால கம்ப சூத்திரம், விஜயால தூசி நாடு தலைகள் என்னன்னாலும் விஜயால முடியாது. அது தெள்ள தெளிவு. முப்பத்தொன்பது போட முடியாதவர் எப்படி இருநூற்றி பத்து நாள் போட்டு விடுவிய? எங்க இருக்காங்க கேண்டிடேட்? விலை நிலை உள்ள கேண்டிடேட் யார் இருக்கா? இதுல வேற நீங்க வர்றவனையும் அவமானப்படுத்துற மாதிரி திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்னா எப்ப நீங்க நிரூபிச்சுட்டு செல்வாக்க நிரூபிச்சுட்டு இப்படி போயிட்டா சரி, நீ தான் பணம் கொடுத்து அவனை வேலைக்கு வச்சிருக்கிற ஜான் ஆரோக்கியசாமிய. அப்ப அவன்கிட்ட கேட்கணுமா இல்லையா விஜய்க்கு? எப்பா இப்படி சொன்னா ரவீந்திர சாமி கிண்டல் பண்ணுவானே, நக்கல் பண்ணுவானே, நம்ம என்ன கேரண்டியில சொல்றோம்னு கேட்கணுமா வேண்டாமா? உன்னை புகழ்ந்து வா பணத்தை வாங்கிக்கிட்டு உன்னை புகழ்ந்து பேசினதும் பல்லடிச்சுக்கிட்டு பேசிட்டு போயிட்டிய. உன்னை புகழ்ந்து எழுதி கொடுத்து உன் பணத்தை வாங்கினவன் தான் எழுதி கொடுக்குறான். அப்போ அவன் பொது நோக்கம் இல்லாம எழுதி கொடுக்குறான். அவனுக்கு நோக்கம் ஆதவர்ஜுனாவையும் புஷியானந்தையும் சீரோன்னு காட்டணும், அதுக்கு எழுதி கொடுக்குறான். அதை நீங்க பேசிட்டீங்க. நான் கேட்கிறேன் ஐயா விஜய் அவர்களே, தலைவா பட பிரச்சனையில நீங்க மோடியை போய் கோயம்புத்தூர்ல பாத்தீங்க. நீங்க பார்த்த பிறகும் ஜெயலலிதா அம்மையார் ஆறு சதவீத வாக்க உயர்த்தினாங்களா இல்லையா? உயர்த்தினாங்களா இல்லையா? முப்பத்தொன்பது சதவீதங்கிற அவங்க ஓட்டு பலத்தை நாற்பத்தஞ்சா உயர்த்தினாங்களா இல்லையா? அப்ப நீங்க வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு முதல்ல உங்களை நிரூபிச்சது ஜெயலலிதா தானே. இது ஆர் வி உதயகுமாருக்கு தெரியல, எடப்பாடிக்கு தெரியல. அவங்க பரிதாபமா இருக்காங்க. ஸ்டாலினை ஃபைட் பண்ண முடியாம ரொம்ப மோசமான நிலைமையில அவர் இருக்கும்போது எதை தின்னா பித்தம் தெளியும்னு உங்களை தேடிட்டு இருக்காங்க. உண்மையிலே அதிமுககாரங்கன்னா அதை அடிச்சிருக்கணுமா இல்லையா? அம்மா தான் நீங்க வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு நீங்க மோடியை போய் பார்த்த பிறகும் முப்பத்தொன்பது எம்பிக்கு முப்பத்தேழு எம்பியை ஜெயித்தாங்க.
பெரிய சாதனை படைச்சாங்கன்னு நீங்க தெளிவா அதை பேசியிருக்கோம் பேசியிருக்கணும் அதிமுக காரங்க. அவங்க பேசலைனாலும் இது உண்மைதானே. அடுத்து கட்சி ஆரம்பிச்சுட்டு விக்கிரவாண்டியில வன்னியர் பறையர் போலரைசேஷன் எதிர்கொள்ள முடியாம அச்சப்பட்டு வெளியே வெளியே இருந்தீங்க. இதுவும் இதைத்தான் கோழை நாய்களுங்கிறார். நான் துணிச்சலா வன்னியர் பறையர் போலரைசேஷன் எதிர்கொண்டேன். எண்ணி கொடு அளந்து கொடுன்னு சொன்னேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கொடுக்கணும் அளந்து கொடுக்கணும், எல்லா ஜாதிக்கும் நியாயத்தை நிலைநாட்டணும்னு சொன்னேன். அது முத்தரையருக்கு நியாயத்தை நிலைநாட்டணும், யாதவருக்கு நிலைநாட்டணும், கள்ளருக்கு நிலைநாட்டணும், வண்ணாருக்கு நிலைநாட்டணும், நாவிதருக்கு நிலைநாட்டணும், குயவருக்கு நிலைநாட்டணும், போயருக்கு நிலைநாட்டணும், ஒட்டருக்கு நிலைநாட்டணும், வேட்டுவ கவுண்டருக்கு நிலைநாட்டணும், ஊராளி கவுண்டருக்கு நிலைநாட்டணும், முக்குவருக்கு நிலைநாட்டணும், பரதவருக்கு நிலைநாட்டணும், ஆண்டி பண்டாரத்துக்கு நிலைநாட்டணும், ஜங்கம் சமூகத்துக்கு நிலைநாட்டணும், பறையர்களுக்கு சமூக நீதி நிலைநாட்டணும், சாம்பவர்களுக்கு தகுதி நிலைநாட்டணும், தேவேந்திர வேளாளர்கள் நிலைநாட்டணும், யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மாவுக்கு நிலைநாட்டணும், கள்ளர் மறவர் அகமுடையார் நிலைநாட்டணும், வன்னியருக்கும் அவங்க எண்ணிக்கை எடுத்து எண்ணிக்கை இருந்தா அதுக்கு தக்கன கொடுக்கணும்னு துணிஞ்சு ஒரு கருத்தை பாமக களத்துக்குள்ள பத்து புள்ளி அஞ்சை வச்சு அன்னைக்கு டாக்டர் ஐயாவும் அன்புமணி ஒன்னாதான் இருந்தாங்க. நிற்கும் போது அதை சொல்லி களத்துக்குள்ள துணிச்சலா நின்னவரு சீமான். ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், பறைய தானே அடிக்க சொன்னேன்னு தெளிவா நின்னாரு. கோனேரி குப்பம் கோன் கோட்டைங்கிறத சொல்லி நிற்கிறாரு இப்போ. அப்ப நீங்க வன்னியர் பறையர் போலரைசேஷன் வரும், இதுக்குள்ள களத்துக்குள்ள வந்தா திருமங்கலம் சரத்குமார் மாதிரி பிஞ்சி போவோம்னு களத்துக்குள்ளே வரல. அதனால்தான் சீமான் அடிக்காது கோழை நாய்களா களத்தை விட்டு ஓடிக்கிட்டு என்ன டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு நாலு பேரு ஜான் ஆரோக்கியசாமிக்கு சிங்கிடிகளை வச்சுக்கிட்டு ஊடகத்துல பண்ணா எப்படிடா அது கரெக்டுங்கிற இதை சீமான் கேட்கிறாரு. சோ நீங்க களத்துக்குள்ள வந்து கேண்டிடேட் போடுறதுக்கே சக்தியற்றவங்களா இருக்கிறீங்க. இருநூற்றி பத்து நாள் போட்டுக்கிட மாட்டீங்க. இதைத்தான் நீங்க வெளிப்படுத்துறீங்க. உண்மையிலே உங்களுக்கு அரசியல் ஆர்வமும் அரசியலை தெளிவா பண்ணணும்னு சொன்னா டெய்லி பிரச்சாரத்துக்கு போயிருப்பீங்க. நீங்க தான் கடைசி படம் நீட்டீங்களே, டெய்லி பிரச்சாரத்துக்கு போயிருப்பீங்க. இப்படி ஏழு நாளைக்கு ஒருக்கா பிரச்சாரம் பண்ணியிருக்க மாட்டீங்க. பிரச்சாரம் போகக்கூடிய இடத்துலயும் பத்து கூட்டமாவது பேசியிருப்பீங்க, பத்து பாயிண்ட்லாவது பேசியிருப்பீங்க. அப்ப எல்லாம் மோசடித்தனமான டகால்டி வேலை, ஃப்ராடு வேலை, ஜான் ஆரோக்கியசாமி விஜய் ஆதவ் அர்ஜுனா கூட்டு சதியில நடக்கக்கூடிய மோசடித்தனங்கள். இந்த மோசடித்தனங்கள் நீங்க அம்பலப்பட்டு நிற்கிறீங்க. உங்களுக்கு வந்து இருக்க வாய்ப்பு என்னன்னா எடப்பாடி கிட்ட சீட்டு வாங்கிட்டு போறது. இன்னைக்கு
இந்த மகாபலிபுரத்துல இப்ப நடத்துறாரு, இதுல ஒரு நன்மதிப்பு வராதா விஜய் மேடம்?
இதுல என்னங்க நன்மதிப்பு வரப்போகுது? செத்த வீட்டுல உள்ளவனை கூட்டிட்டு வந்து பாக்குறதா துட்டி விசாரிக்கிறது.
இறந்த வீட்டுக்கு போனா அது மரியாதை. அப்படி வந்தாலும் அவர்கிட்ட கேண்டிடேட்
அங்கே பாதுகாப்பு குறைபாடு, அவர் போனா மறுபடியும் பிரச்சனை வரும்.
எங்க எங்க அவர் அங்க போனாலும் ஒன்றும் ஒன்றும் ஆக போறதில்லை.
செலவு இவரு தானே பண்றாரு, எல்லாரையும் பத்திரமா கூப்பிட்டு வந்து அவங்கள தங்க வச்சு.
பண்ணிட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க வந்து பார்த்தாலும் ஒன்றும் ஆக போறதில்லை.
ம்.
அது தேராத கேஸு. அங்க போய் போனாலும் தேராது, இங்க நின்னாலும் தேராது. கேண்டிடேட் இல்லைங்க, தனிச்சு அவரை நம்பி களத்துக்குள்ள இருக்க ஆள் இல்லைங்க.
ம்.
விஜய் வியாபாரி, சந்தர்ப்பவாதி, இன்வெஸ்ட் பண்றான்னு தெரியுதுங்க. அப்ப நம்ம ஏன் இவரை நம்பி வெட்டியா இன்வெஸ்ட் பண்ணி ஏமாறணும்னு எல்லாரும் நினைக்கிறான். விஜயகாந்த் கதை வேற. அவன் ஒவ்வொருத்தன் சுக துக்கத்திலையும் பங்கு பெற்றான், ஒவ்வொருத்தனையும் லிட் பண்ணி விட்டான், ஒவ்வொருத்தனையும் வாழ வச்சான், டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக்குனான், இது பழைய படங்களை கொடுத்து அவனுக்கு ஒரு பொருளாதார வலிமையை கொடுத்தான், தொழில் தொடங்கிறதுக்கு உதவி பண்ணினான். வாணி விஸ்வநாத், தியாகு, எத்தனையோ பேரு, சந்திரசேகர், வாகை சந்திரசேகர், அவரு, ராதாரவி, பாண்டியன், ஒரு அஞ்சாறு பேரு நின்று அன்னைக்கு ஈழத்தமிழர் பிரச்சனை, சீமான் ஒரு லீடர் அன்னைக்கு வாராருன்னா அந்த ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு உயிர் கொடுத்தது விஜயகாந்த்.
வாகை வாகை
மன உண்மையை சொல்றாங்க, சீமான் அன்னைக்கு ஈழத்தமிழர் பிரச்சனையில வேலுப்பிள்ளை பிரபாகரனை முன்னிறுத்தி ஒரு பெரிய லீடராட்டு பெரிய லெவல்ல இன்னைக்கு பெரிய ஜம்பு அவருக்கு காத்திருக்குது. தமிழ தமிழ் தேசியம் திராவிடத்துக்கு எதிராக எழும்பி வந்துட்டு இருக்கிறார். வாராருன்னா அன்னைக்கு அந்த விதைய தமிழ் மண்ணுல திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக, எம்ஜிஆர் கருணாநிதிக்கு எதிராக விதைய போட்டது கேப்டன் விஜயகாந்துங்க. சாதாரண விஷயம் இல்லைங்க. தமிழ்நாடு ஃபுல்லா இன்னும் ஒரு தான் அது வந்து ஈழ ஈழ இஷ்யூவை தமிழக மக்கள்ல கருணாநிதியா எம்ஜிஆரான்னு அதுக்குள்ளே மூழ்கி கிடந்த இந்த தமிழ மத்தியில ஈழ பிரச்சனையை ஒரு பெரிய இஷ்யூவாட்டாக்கி விட்டு மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்தது தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொன்ன கேப்டன் விஜயகாந்துங்க. உண்மை. நடிகர் சங்க தலைவராக இருந்து தன் தலைமை நன் தலைமை பண்பை நிரூபிச்சாரு. எத்தனை டைரக்டர்களை உருவாக்கி உருவாக்குனவர், எத்தனை டைரக்டர்களை உருவாக்குனவர், எத்தனை துணை நடிகர்களை உருவாக்குனவர், எத்தனை ஸ்டண்ட் மாஸ்டர்களை உருவாக்குனவர். அவர் லீடர். அவரை நம்பி இருநூற்றி பத்து நாலு பேர் களத்துக்குள்ள வந்தான். வரும்போதே சொன்னாருங்க, ஜாதி கட்சிகளோட கூட்டணி கிடையாதுன்னு. நீங்க மார்க்கெட்டிங்க்கு திருமாவளவன் உங்களுக்கு திருமாவளவனுக்கு நீங்க பன்னீர் தெளிப்பீங்க, அவர் உங்களுக்கு சந்தனம் பூசி விடுவார். அன்புமணிக்கு நீங்க சந்தனம் பூசுவீங்க, அவருக்கு உங்களுக்கு பன்னீர் தெளிச்சு விடுவார். இது ஜான் ஆரோக்கியசாமிக்கு மார்க்கெட்டிங் டாக்டிஸ். இதுலயே நீங்க கருவேப்பிலை ஆயிட்டீங்களே, எங்கேயும் இருப்பீங்க. ஒரு லெக் இல்லாத திருமங்கலம் சரத்குமார் டைப்ல ஒரு ஸ்டெடினஸ் இல்லாதவர் ஆயிட்டீங்க ஆயிட்டீங்களா. விஜயகாந்த் லீடர். அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு கேட்டாரு. எந்த யார கேட்டாரு? டாக்டர் ஐயா, எவ்வளவு பெரிய ஆளு, தமிழ்நாட்டையே ரெண்டு துண்டா போட்டு சுதந்திர போராட்டம், இந்தி போராட்டத்துக்கு பிறகு பெரிய போராட்டத்தை, சமூக நீதி போராட்டத்தை நடத்தின டாக்டர் ஐயாவை கேட்டாரு. டாக்டர் ஐயா அதுக்கு முன்னே எந்த நிலைமையில இருந்தாரு? ஊதி பறக்க விட்ட பலூன்ல ஊசி வச்சு குத்தி காலி பண்ணிட்டோன்னு அண்ணன் ரஜினிகாந்த தோக்கடிச்சு நின்ன டாக்டர் ஐயாவை சிங்கத்தை அதன் குகைக்குள்ள சந்திச்சாரு கேப்டன் விஜயகாந்த். நீங்க யாருங்க?
கோழைத்தனமும் சந்தர்ப்பவாதமும் சுயநலமும் பச்சோந்தித்தனமும் ஒரு மக்கள் மீது அபிமானமும் இல்லாத ஒரு தன்மை தான் விஜயோட உருவம். மோசடித்தனத்தின் மொத்த உருவமா விஜய் இருக்கிறாரு. இதெல்லாம் நான் பேசுறதுக்கு என் மேல வழக்கு தொடக்கலாம். எந்த வழக்குனாலும் நான் சந்திக்க தயாரா இருக்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் ஆதாரத்தை கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்கிறேன். நீங்க பண்ண மோசடித்தனத்தின் உச்சம் கிராமப்புற உள்ளாட்சியில மூணாவது இடம் வந்தீங்கன்னு ஒரு பொய் ஃப்ராடை தினத்தந்தியையும் இந்தியா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட சில மலையாளிகளையும் மலையாளிகளையும் அந்த மலையாளிகளை தமிழ் ஜேர்னலிஸ்ட் வந்து உருவம் கண்டுகிடட்டு, அந்த மலையாளிகளோட நோக்கத்தை தமிழ் ஜேர்னலிஸ்ட் உருவம் கண்டுகிடட்டுன்னு தான் அவனை மலையாளினே நான் சொல்றேன். பொய் செய்திகளை நீங்க கொடுத்தீங்க. மலையாளிங்கிறதுக்காக மட்டும் பண்ணியிருக்க மாட்டான், நமக்கு தெரியாதா? அப்போ தினத்தந்தியிலையும் அந்த பொய் செய்தியை பலகீனமான நிருபர்களை கொடுத்து போட்டீங்க. நான் தான் கேட்டேன் ஆதாரம் கொடுன்னு. எங்க ஆர்டி டீம் தான், எங்களோட டேட்டா அனலிஸ்ட் டீம் தான் பொய் சொல்றாப்புல விஜயண்ணன். பன்னெண்டாயிரம் கிராமப்புற வார்டுல இருநூறு வார்டுல நின்றுட்டு அதுல நூத்தி இருபதுல ஜெயித்துக்கிட்டு ஒரு சதவீத வார்டு கூட நிக்கல. ஒன்றிய கவுன்சில் ஐயாயிரம் ஓட்டு உள்ளதுல நிக்கல. மாவட்ட கவுன்சில் ஐம்பதாயிரம் ஓட்டு உள்ள நிக்கல. மூணாவது பெரிய கட்சின்னு ஒரு மோசடியை பண்ணீங்க. இந்த உங்க மோசடியை அடிச்சு உங்களை காலி பண்றதுல தர்ம நியாயப்படி நாங்க தான் முதன்மையில நிற்கிறோம். தர்ம நியாயப்படி நாங்க தான் முதன்மையா இருக்கிறோம். மனித நீதிக்கு மனித நீதி அடிப்படையில் நாங்க தான் முதன்மையா இருக்கிறோம். அன்னைக்கு காலி பண்ண உங்களை இப்பவும் உங்க அத்தனை ஃப்ராடுகளும் நாங்க தான் காலி பண்றோம். தம்பி திராவிட ஜீவா போன்றவங்க உங்களோட சினிமா ஃப்ராடை காலி பண்றாங்க. அவங்கள கொஞ்சம் நிதானமா காலி பண்ணணும். திராவிட ஜீவா பாயிண்ட்ஸை எடுத்து வைக்கணும், கோவப்படக்கூடாது. அப்போ உங்க அரசியல் தகுதி திருத்தங்களை வந்து அவ்வளவுத்தையும் அம்பலப்படுத்துறோம். நிச்சயமா தனிச்சு போட்டியிடக்கூடிய சூழலே உங்களுக்கு இல்லை. கேண்டிடேட் இல்லை, எவனும் தயாரா இல்லை, நீங்க தயாரா இல்லை, இஷ்யூஸ் இல்லை. ஸோ தனிச்சு போட்டியிடுங்கிறது ரூல்ட் அவுட், ரூல்ட் அவுட். நான் தெளிவா சொல்லிட்டேன். கமல்ஹாசனே எண்பது சீட்டு வெளியே கொடுத்தாரு, முப்பத்தொன்பது போட்டவர். நீங்க முப்பத்தொன்பதே போட முடியாதவர். தினகரனே எண்பது சீட்டு வெளியே கொடுத்தாரு, முடியல. உங்களுக்கும் கஷ்டப்பட்டு போட்டீங்கன்னா நீங்க ஒரு நூறு சீட்டு தான் கஷ்டப்பட்டு தேத்த முடியும். இது முப்பத்தி நாலுக்கு உங்களுக்கு ஆள் இருக்க மாட்டான். கமல்ஹாசன் ஏலம் விட்ட மாதிரி, சரத்குமாருக்கு நாற்பது மாதிரி. இப்போ அதுவும் முடியாது. சரத்குமார் பாஜக சேர்ந்துட்டார் பாவம், அந்த வாய்ப்பும் உங்களுக்கு இல்லை. சரத்குமாருக்கு நாற்பது டிக்கெட் கொடுத்து இரநூத்தி முப்பத்தி நாலு தேத்தலான்னா அதுக்கும் வழி இல்லை. அடுத்தால இன்னொரு மோசடி பண்ணீங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில உங்க பிறந்த நாளுக்கு அன்னதானம் பண்ணீங்கன்னு நாங்க கண்டுபிடிச்சு எடுத்தாலும் முப்பத்தஞ்சு தேரல. விஜய் உண்மையிலே கடைசியா நடந்த உங்க பிறந்த நாளுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அன்னதானம் உங்க போட்டாங்கன்னா அந்த இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் நாங்க போட்டிருக்கோம்னு அதை உங்க வெப்சைட்ல அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்துலயும் போட்ட படத்தை போட்டுருங்க, நான் ஒத்துக்கிட்டு போறேன். முப்பத்தஞ்சுக்கு மேல போடல. அப்போ முப்பத்தஞ்சு இடத்துல அன்னதானம் போட்டுட்டு இருநூத்தி முப்பத்தி நாலுன்னு சொல்லக்கூடியவனால முப்பத்தஞ்சு கேண்டிடேட்டுக்கு மேல எப்படி போட்டுக்கிட முடியும்? ஸோ கேண்டிடேட் போடுறதுங்கிறது வாய்ப்பு இல்லை. அடுத்து கூட்டணி போறது. அப்போ நீங்க போலியா தினத்தந்தில சொல்லக்கூடிய பேரமெல்லாம் களத்துக்குள்ள நிற்காது. உங்க பலகீனம் எடப்பாடிக்கு என்னன்னு தெரியும். உங்க பலகீனம் எடப்பாடிக்கு என்னன்னு தெரியும். உங்ககிட்ட கேண்டிடேட் இல்லை, சரக்கு இல்லை, சங்கதி இல்லைன்னு எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். சரக்கு இல்லாத பண்டம் தாங்கிறது தெளிவா தெரியும். மாவு இல்லாத பணியாரம் தான்னு தெரியும். இந்த பணியாரத்துல மாவு கிடையாது. மாவு இல்லாம எப்படி பணியாரம் பண்ணுவீங்க? கேண்டிடேட் இல்லாம எப்படி நீங்க லீடரா சிஎம் கேண்டிடேட்டா நின்று விடுவீங்க? அப்ப சிஎம் கேண்டிடேட்டா உங்களுக்கு நிற்கக்கூடியதுக்கு சரக்கு இல்லை, சங்கதி இல்லை, பணி மாவு இல்லை, பணியாரம் சுட முடியாதுன்னு தெள்ள தெளிவா எடப்பாடிக்கே தெரியும். அப்ப உங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, ஒரு ரசிகர் பலம் இருக்கு. இதற்கு என்ன சீட்டு தருவார்? அடையாள அரசியலுக்கு இருபது சீட்டுக்கு மேல எப்படி தருவார்? இருபது சீட்டுக்கு மேல கொடுத்தா அவருக்கே மைனஸ் இல்ல. இப்போ சீமான்கிட்ட நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். சீமான் வந்து நான் தம்பி ரிஷி இன்னும் சில நண்பர்கள்லாம் இருக்கும்போது வந்து சொல்றாப்புல, விஜய் என்ன சிஎம்மா ஒத்துக்கிட்டான், வந்து சொல்லிட்டான், விஜய்க்கு முப்பது சீட்டு கொடுக்கலாம் இருக்கான்னு சீமான் சொல்றாரு. நான் சொன்னேன், நீங்க முப்பது சீட்டு கொடுத்தா அது விஜய் ரொம்ப சின்ன போல்ஸா காட்டும்னு நான் சொல்றேன். உடனே ரிஷிங்கிற தம்பி சொல்றான், பலம் நிரூபிக்காதவனுக்கு முப்பது கொடுத்தா உங்களை பலகீனமா காட்டும்னே, இருபது சீட்டுக்கு மேல பலம் நிரூபிக்காதவனுக்கு கொடுக்க முடியாது. அப்போ ரிஷிங்கிற ஒரு செஃபால் ஒரு நம்ம டிசிபிள் ஒருத்தர் இருபது சீட்டுக்கு மேல கொடுத்தாலே சீமானுக்கு நஷ்டம்னு சொல்றாரு. அப்ப எடப்பாடி எப்படி விஜய்க்கு சீட்டு கொடுக்க முடியும்? பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு எப்படி சீட்டு கொடுக்க முடியும்? பலம் நிரூபித்தா ஒருத்தர் சீட்டு கொடுத்தா எடப்பாடி படுத்துட்டார்னா அப்ப அர்த்தம். பாண்டே போன்ற முட்டாள்களுக்கு இது தெரியலையே, அரசியல் முட்டாள்களுக்கு இது தெரியலையே. பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா பலம் நிரூபிச்சவருக்கு வீக்னஸ் இல்ல. இது பாண்டே போன்ற வன்மமும் காழ்ப்புணர்ச்சியோட விஷயத்தை பேசக்கூடிய ஆளுங்களுக்கு தெரியலையே. முட்டாள்தனமாலாம் பேசல. வன்மம், காழ்ப்புணர்ச்சி, குரோதம், நயவஞ்சகம் அத்த மொத்த உருவமானு பாண்டே பேசுறாரு. இதுல என் தம்பி தான் அவன், மற்றபடி அவனுக்கெல்லாம் நம்ம வெல்விஷர் தான். வன்மம், குரோதம், நயவஞ்சகம், மோசடி மோசடித்தனம், மொள்ளமாரித்தனம் அத்தனத்தின் மொத்த உருவமானு பாண்டே பேசுறாரு.